நாள்தோறும் இயேசு கரங்கள் நமை நடத்திடும். நாம் நம்பிடும் எல்லாமும் அவரால் வரும். நன்மைகளும் கிருபையும் நமக்கே துணையாய் வரும். நாம் செய்திடும் எல்லாமும் ஜெயமாகிடும். நன்மைகளும் கிருபையும் நமக்கே துணையாய் வரும். நாம் செய்திடும் எல்லாமும் ஜெயமாகிடும். நாள்தோறும் இயேசு கரங்கள் நமை நடத்திடும். நாம் நம்பிடும் எல்லாமும் அவரால் வரும். நாங்கள் அவர் ஜனமே என்றும் அவர் மேய்க்கும் ஆடுகளே. நாளும் வழி நடத்தும் நம்மால் அவர் சுமந்த பாடுகளே. நாங்கள் அவர் ஜனமே என்றும் அவர் மேய்க்கும் ஆடுகளே. நாளும் வழி நடத்தும் நம்மால் அவர் சுமந்த பாடுகளே. தளர்ந்து போகும் சமயந்தோறும் தந்தை குரலே நம்மை தேற்றும். தழுவிடும் அவர் கரம் தாய் போலவே. நாள்தோறும் இயேசு கரங்கள் நமை நடத்திடும். காய்ந்து வறண்டிருந்த நம் ஆத்மா களித்து மகிழ்ந்திடுதே. காலம் அவர் கரத்தில் இருப்பதால் கவலை மறைந்திடுதே. காய்ந்து வறண்டிருந்த நம் ஆத்மா களித்து மகிழ்ந்திடுதே. காலம் அவர் கரத்தில் இருப்பதால் கவலை மறைந்திடுதே. அவரின் கிருபை நமக்கு போதும். அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆறுதல் தந்திடும் அவர் சமூகமே. நாள்தோறும் இயேசு கரங்கள் நமை நடத்திடும். நாம் நம்பிடும் எல்லாமும் அவரால் வரும்.